I can see you from behind. You can hear me.
Guys பயமா. காய்ஸ் 12 மணி ஆகுது. 12 மணிக்கு கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம். ப்ரோ நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போய் கண்ணாடி முன்னாடி விளக்கு ஏற்றி ரத்த மோகினி ரத்த மோகினின்னு கூப்பிடுங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். காய்ஸ் இப்போ வந்து 12 மணி ஆகுது. நம்ம வந்து சுடுகாட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சேலஞ்சை முடிக்கிறதுக்கோசரம் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. சுடுகாட்டில் வந்து என்ன நடக்குது என்ன ஆக போகுதுன்னே தெரியல. வாங்க போய் பார்க்கலாம் வாங்க. காய்ஸ் கிட்ட வேற வந்துட்டோம். அவங்கள வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல, நம்ம வேலையை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரொம்ப த்ரில்லிங்காக இருக்க போகுது, ரொம்ப பயமாகவும் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாருங்கள். அப்படி இப்போ லைட்டை போடு. கைஸ் சுடுகாடு கிட்ட வந்து எரிமேடை கிட்டே வந்து வந்துட்டோம் நம்ம வந்து. ஆனால் வந்து இப்போ தான் வந்து நேற்று தான் வந்து அவங்க இறந்தாங்க. என்ன ஆச்சுன்னே தெரில. அது வேறு கொஞ்சம் ஃபியராக பயமாக இருக்குது. சரி ஐயோ காய்ஸ் பயமாக இருக்குது. சரி வாங்க போயிட்டு பார்ப்போம். ஸோ இந்த கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுக்கிறோம். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணிவிட்டு ஸோ ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து இந்த கஷ்டப்பட்டு எடுத்ததுக்கான ஒரு திருப்தி ஆகிடும். வாங்க போயிடலாம். அந்த கமெண்ட்டுக்கு ஏற்ற போல் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். நல்லா தெரியுதா?
ரத்த மோகினி, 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 ரத்த மோகினி. கைஸ், இது சவுண்டு கேட்குற கைஸ், இது சவுண்டு கேட்குது கைஸ், சவுண்டு பயங்கரமாகுது கைஸ், வந்துடுச்சு ரத்த மோகினி. ஏய் கைஸ், பயமா இருக்குது, ரொம்ப பயமா இருக்குது கைஸ். ரத்த மோகினி கைஸ், அங்க பாருங்க, கருப்பா தெரியுது கைஸ், பயமா. கைஸ் வந்து 5 நிமிஷமா 10 நிமிஷமா ரத்த மோகினி ரத்த மோகினின்னு ஒரு வெங்காயமும் வரல. ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்கு அவசரம் தான். ஆனால் இருந்தாலும் பயமாக தான் இருக்குது. இந்த ரெண்டு நாய்ங்க தான் வந்து கத்தி நின்றுது, வேற ஒன்றும் இல்லை. ஸோ வந்து இந்த சேலஞ்சை வந்து முடிச்சிட்டோம். ஸோ கஷ்டப்பட்டு வந்து இந்த வீடியோ வந்து 12 மணிக்கு கிட்ட வந்து எடுத்திருக்கோம். அதனால் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தட்டி விட்ருங்க, அப்புறம் லைக்கும் பண்ணிவிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்டுக்கும் நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ டாட்டா, பாய் பாய்.
நம்ம தெறிக்க விடுறோம்.
சொல்லுங்கண்ணா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள்.
Thavuttukuruvi channel subscribe பண்ணுங்க. ஆமா, நம்ம தெறிக்க விடுறோம்.
So guys, tata tata tata.
Bye bye, see you.